தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் ஆன்மீக உள்ளத்திற்கும் சதாசிவநாதர் ஆலயத்தின் அடியேன் வருகின்ற 15/2/2026 ஞாயிற்றுக்கிழமை உலகம் முழுவதும் கொண்டாடக்கூடிய மகா சிவராத்திரி ஆகும். அந்த மகா சிவராத்திரியானது நம்முடைய சதாசிவநாதர் ஆலயத்தில் 4 கால பூஜையாக ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு முதல் கால பூஜை ஆரம்பித்து மறுநாள் திங்கட்கிழமை காலை 6 மணிக்கு 4 கால பூஜையானது மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. முதல் கால பூஜையாக பிரம்மதேவ பூஜையும், இரண்டாங்கால பூஜையாக விஷ்ணுதேவ பூஜையும், மூன்றாங்கால பூஜையாக லிங்கோத்பவர் பூஜையாகவும், நான்காங்கால பூஜையாக 30 முக்கோடி தேவர்களுக்கும் சகல ஜீவராசிகளுக்கும் மனிதர்களுக்கும் செய்யக்கூடிய சிறப்பு பூஜையாக நம்முடைய ஆலயத்தில் நடைபெற இருக்கிறது. அந்த நான்காங்காலை பூஜை முடிந்தவுடனே பக்தர்களுக்கு காசிலிருந்து கொண்டாடப்பட்ட ருத்ரமானது மகா யாகமானது வளர்க்கப்பட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு ருத்ரமானது வழங்கப்பட இருக்கிறது. இரவு முழுதும் வரக்கூடிய பக்தர்களுக்கு சிறப்பான முறையில் சிற்றுண்டிகள், அன்னதானங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் அடியார்கள். ஆகையினால் இந்த மகா சிவராத்திரியின் போது அனைத்து ஆன்மீக உள்ளங்களும் உங்களுடைய வீடின் அருகாமையில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று இரவெல்லாம் கண் விழித்திருந்து அந்த எம்பெருமானுடைய அருளை பெறுமாறு அடியேன் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். ஏன்னா மகா சிவராத்திரி என்பது எல்லாருக்கும் தெரியும். சிவபெருமான் ஆலங்கால விஷத்தை பருகிய அந்த நாள். எம்பெருமானுடைய மயக்க நிலையிலிருந்து அவர் மீண்டும் இந்த உலகத்தை காக்க வேண்டும் என்பதற்காக முனிவர்களும் தேவர்களும் ரிஷிகளும் மகான்களும் மருத்துவர்களும் இரவெல்லாம் முழித்திருந்து ஆன்மீக ரீதியான சொற்பொழிவுகளையும் செயல்களையும் நடைபெற்று கொண்டிருந்த அந்த முக்கியமான திருநாள் மகா சிவராத்திரி ஆகும். நம்முடைய ஆலயத்தில் நான்காங்கால பூஜையாக தமிழகத்தின் முதல் ஆலயமாக எம்பெருமான் சதாசிவநாதர் திருவுருவமேனியாக நின்று பக்தர்கள் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த நான்காங்கால பூஜை அவருக்கு சிறப்பு அபிஷேகமானது நடைபெற இருக்கிறது. ஆகையினால் அனைத்து சகோதர சகோதரிகளும் ஆன்மீக உள்ளங்களும் மகா சிவராத்திரி பூஜையில் கலந்து கொண்டு சதாசிவநாதர் அருளை பெற்றுச் செல்லுமாறு அடியேன் திருவாதம் பணிந்து கேட்டுக்கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.